நேற்று காலையில் பார்வதியும் விக்ரமும் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த பிறகு நமக்கு சில விஷயங்கள் தோணுச்சு. பிக் பாஸ் சீசன் நைனில் இன்னைக்கு ஐம்பத்தி ஓராவது நாள் நடந்த ஒரு சம்பவம் என்னென்னா, விக்ரமோட ஸ்ட்ராட்டஜி எதை நோக்கி நகருது. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நம்ம முன்னாடி வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். பார்வதி வந்து என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி பண்ணுதோ அதே ஸ்ட்ராட்டஜியை விக்ரம் வேறு லெவலில் பண்ணுறாப்புல. எப்படின்னா, இப்போ இந்த ரம்யா கூட உட்காந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாகட்டும், ரம்யா தன்னோட ஸ்ட்ராட்டஜி வந்து இதே ஃபார்மேட்டில் பயன்படுத்துது. விக்ரமை ஒரு டூலாக பயன்படுத்துகிறாங்க. எப்படி பயன்படுத்துகிறாங்கன்னா, எல்லாருமே கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஒரு இடத்துக்குள்ளே வந்து ந நகர்ந்து போயிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி நல்லா பார்த்தீங்கன்னா எஃப்ஜேவும் விஎன்னாவும் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்காங்க. அதே மாதிரி வந்து இன்றைக்கி வந்து ரம்யா வந்து டான்ஸ் ஆடுறதுக்கு வந்து இவ்வளோ கம்ஃபர்டபுளாக வந்து டான்ஸ் ஆடி வேறு யார் கூடயும் நம்ம பார்த்தது கிடையாது. ஏதோ ஒரு விஷயம் வந்து விக்ரம் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற உண்டான இடத்த நோக்கி நகர்த்துது. நல்லதோ கெட்டதோ அதை இடத்த நோக்கி நக நகர்த்துது. அது வந்து விக்ரமுக்கான விசிபிலிட்டி இன்னும் அதிகப்படுத்துது. பார்வதி என்ன பண்ணாலும், பார்வதி வந்து உள்ளுக்கு கேமுக்குள்ளே எப்படி வந்து நம்ம ரெஜிஸ்டர் ஆகணும்னு சொல்லிட்டு வந்து நிறைய விஷயங்கள் முயற்சி பண்ணாங்களோ அதை தாண்டி மற்றவங்க வாலண்டியராக வந்து விக்ரம் கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அவன் எடுத்திருக்க ஸ்டாண்டு அந்த பிளேமு எல்லாமே விக்ரமுக்கு நிறைய வந்து சேர்ந்துருது. ப்ளஸ்ஸு மற்ற யாருக்குமே பெரிய நெகட்டிவிட்டி வரல. விக்ரம் கூட சுற்றுறதுனாலையோ இல்லை விக்ரம் கிட்ட பேசுறதுனாலையோ யாருமே வந்து எலிமினேட் ஆகல. ஆனால் பார்வதி கூட பேசினா எலிமினேட் ஆகுறாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா, அந்த ஒரு நெகட்டிவிட்டி வந்து பரவுது. கமருதீனே சொல்கிறான் பார்த்தீங்கன்னா, நேற்று வந்து ஒரு வீடியோ கூட வைரல் ஆச்சு. நல்லது செய்தேன் பார்வதியுடன் சேர்ந்து நாமினேஷன் உள்ளேன்னு சொல்லிட்டு வந்து கமருதீன் சொன்னது லாஜிக்கலி உண்மைன்னு வைங்களேன். ஏன்னா பார்வதிக்கு அவ்வளோ தெளிவு இல்லை மைண்ட் செட்டில். ஆனால் விக்ரம்கிட்ட ஒரு தெளிவு இருக்குது. பார்வதி கிட்ட நேற்று பேசும்போதே தெளிவாக சொல்கிறான், நீ என்ன மனநிலையில் வந்து கேம் ஆடுறேன்னு எனக்கு தெரியும், நீ ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்கிறங்கிற பேரில் வந்து எல்லாத்தையும் பேசிட்டு இருக்கீங்கிறது தெரியும் அப்படின்னு பார்வதியோட கேம்லேருந்து அந்த ஒரு சின்ன க கண்டென்ட்டை வந்து விக்ரம் காப்பி பண்ணி அதை எல்லா இடங்களையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காரு. அது வந்து விக்ரமுக்கு ஒர்க் அவுட் ஆகுது. எல்லாத்துட்டையும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகிற இடத்த வந்து உருவாக்குது. ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னா, நேற்றுலேருந்து ரம்யாவுக்கு ஒரு தெளிவு வந்துருச்சு. ஸோ நீ எந்த கேமும் ஆடலை, நீ எங்கே இருக்கேனே தெரில. ஸோ அதனால் நீ வந்து உன்னுடைய இடத்த வந்து நீ வந்து கண்டிப்பாக பிடிச்சி தான் ஆகணும் அப்படின்னு வந்து நேற்று ரம்யாட்ட சொன்ன உடனே, ஸோ அவங்க இன்னும் கம்ஃபர்டபுளாக, ஸோ நமக்கு வெளியே இருந்து என்ன நினச்சின்னு தெரிஞ்ச உடனே ஸோ விக்ரம்கிட்டையும் க்ளோஸ் ஆகிறது, எல்லாத்துட்டையும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்குது. இப்போ அரோரா, பார்வதி, அப்புறமேட்டு யார் இவங்க ரம்யா மூணு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ப்ராக்டிஸ்லாம் காலையில் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க இடத்துக்குள்ளே வராங்க. டாஸ்க்குள்ளே சீரியஸ் ஆகிட்டு வெளியே இருக்க இடத்துல வந்து ஒரு கம்ஃபர்டபுள் ஜோனுக்குள்ளே வந்து தன்னை இருக்கிறதா காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இடத்துல வந்து பெனிஃபிட்டாக வரும் அப்படின்னு வந்து நம்புகிறாங்க. லைவில் பார்க்குற மக்களுக்கு அந்த ஓட்டு போடுற மனப்பான்மையை உருவாக்குறது தான் இவங்களுடைய இப்போதைய வேலை. ப்ரொமோக்குள்ளே வர கண்டென்ட்டுக்குள்ளே வந்து ரொம்ப குறிப்பிட்ட ஆட்கள் தான் வருவாங்க. ஆனால் இந்த ஸ்கூல் டாஸ்கில் வந்து இவங்களுக்கு ஓரளவுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ப்ரொமோ கண்டென்ட்டுக்குள்ளே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எவ்வளோ தூரம் பவர்ஃபுல்லாக இருக்கும், அது எந்தளவுக்கு வந்து எப்படி சொல்கிறது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. போக போக தான் தெரியும். ஆனால் செம வாய்ப்பு இந்த டாஸ்கில் வந்து இன்னிலேருந்து வியாழக்கிழமை வரைக்கும் என்ன பண்ண போகிறாங்க, இந்த மூணு நான்கு நாட்களில் என்னென்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத வச்சு தான் இவங்களால் வெளியே சர்வே பண்ண முடியுமா அப்படிங்கிறது. ஏன்னா கவின் காலத்துலேருந்து இது போன சீசன் காலத்துலேருந்து இந்த last seven season last eight சீசன்லேயுமே கூட எல்லாமே மேக்ஸிமம் வந்து விசிபிளான ஒரு டாஸ்க்னால் அது வந்து ஸ்கூல் டாஸ்க்கு தான். ஈஸியாக விசிபிள் ஆவாங்க. குழந்தைங்க பார்க்குறாங்கன்னா அவங்க கூடயும் ரொம்ப லிங்க் ஆவாங்க. அந்த அந்த ஒரு குழந்தைத்தன்மையான ஸ்கூல் டைமான அந்த டாஸ்க்கே ஒழுங்காக செய்ய முடியலன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ இப்போ க்ளோஸ் ஆகிருக்கிற இந்த விஷயங்கள் எல்லாமே கண்டிப்பாக அவங்களுக்கு பயன்படும். இப்போ வந்து இந்த ரம்யா வந்து இப்போ விக்ரம் எவ்வளோ க்ளோஸாக இருக்கிறதா இருக்கட்டும், கமருதீனும் கமருதீன் அரோரா கிட்ட வந்து ஏதோ உரண்டை பேசினா கூட பார்வதி க்ளோஸாக இருக்கிறது, இதெல்லாம் வந்து எதுக்கு யூஸ் ஆகும்னா டாஸ்க்கு ரொம்ப அழகாக பண்ணுறதுக்கு, நல்லா ப்ரெசன்டபுளாக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகும். இதை தாண்டி அந்த டாஸ்க்கை தாண்டின பிறகு அந்த கேம்குள்ளே வர்றதுக்கான விஷயங்களுக்கு இது எப்படி பயன்படுது, மைண்டை வந்து ரீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ பயன்படுது அப்படிங்கிறத பொறுத்துன்னு தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் ரம்யா எடுத்திருக்க இந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, கம்ஃபர்டபுள் ஜோனை தாண்டி வெளியே வர ஸ்டாண்ட் இருக்குல்ல, இது ஓரளவுக்கு ரம்யாவுக்கு நன்மை பயக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வாரம் ரம்யா பர்ஃபார்ம் பண்ணலைன்னா நெக்ஸ்ட் வீக்கு வெளியே போகிறதுக்கு உண்டான மிகப்பெரிய அளவுக்கு வந்து வாய்ப்பு ரம்யாவுக்கு மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நல்லா ரெஜிஸ்டர் பண்ணிட்டா நெக்ஸ்ட் வீக்லேருந்து ரொம்ப அடுத்த கட்ட நடவடிக்கையை நோக்கி ரம்யா நகர முடியும் அப்படிங்கிறதா உண்மை. அதுதான் எனக்கு புரிஞ்ச விஷயம். உங்களுக்கு புரிஞ்சதை தாராளமாக கமெண்ட்ல எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாமே. நன்றி, வணக்கம்.